உங்களுக்கான கட்டபொம்மன் வந்து கொண்டிருக்கிறார்.
ம் அவர்கள் வந்தா உட்காரக்கூடாது. ரிமுதால் வர சொல்லுங்க. ம் நீதான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ?
இதான் ஜாக்சன் துரை என்பவரோ?
ஏது வெகு தூரம் வந்துவிட்டீர்?
நட்பு விரும்பி அழைத்ததாக அறிகிறேன். அதை விரும்பியே நானும் வந்துள்ளேன்.
ம் நட்பு வேண்டும், ஆனால் கேட்ட நடத்தை இல்லை உம்மிடம்.
எது? கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழினம். நீ கற்றுக் கொடுக்க நினைப்பது அறிவினம்.
நவாப்பிடம் இருந்து நாட்டுரிமை பெற்றவர்கள் நாங்கள்.
நாங்கள் இல்லாவிட்டால் அந்த நாட்டிலே நீ நுழைந்திருக்க முடியாது.
இருமாப்பு இன்னும் ஒழியவில்லை உன்னிடம்.
அவை உடன் பிறந்தவை ஒழியாது.
உன் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று
எடுத்துரைத்தால் கணக்கில் அடங்காது.
எண்ணிக்கை தெரியாத குற்றம்.
எனக்கா எண்ணிக்கை தெரியாது? அகம் பிடித்தவனே, சொல்லுகிறேன் கேள். உன் நிலத்தில் விளையும் விளைச்சலுக்கு கிஸ்து கொடுக்கவில்லை. எங்கள் பேரரசுக்கு பேரரசாய் இருக்க திரைப்பணமும் செலுத்தவில்லை. வெகு காலமாக வரி பணம் வந்து சேரவில்லை. இந்த பாக்கிக்கெல்லாம் நீ வட்டியும் செலுத்தவில்லை.
<laughs> கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறைத்தாயா? நீர் பாய்ச்சி நடுவில் நிறைய கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனி வாழ் ஒருவருக்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா? அங்கே கொஞ்சி விளையாடி எங்குள்ள பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா? அல்லது நீ மாமனா மச்சானா? மானம் கெட்டவனே, யாரை கேட்கிற திரை, எதனை கேட்கிற வரி? போரினை அடித்து நெல்லினை கொல்லும் மேழி நாட்டு உறவர் கூட்டம். பரங்கியரின் உடலை போரடித்து தலைகளை நெற்கதிர்களை குவித்து விடும் ஜாக்கிரதை.
Shut up! அதிகார முத்திரை இது உன்னை கையோடு அழைத்து வர ஆள் அனுப்பினானே.
பலே, நீ அனுப்பியால் மிகவும் புத்திசாலி. என்னை அழைத்து வரும் நோக்கத்தோடு எவனும் தலை காட்டியதில்லை அந்த பக்கம். நீ அனுப்பியால் என் பெருமை தெரிந்தவன் போலும். என்னை இழிவுபடுத்திய உன்னை இனிமேலும் விட்டு வைப்பது என் குற்றம். துடிக்கிறது மீசை, அட்டக்க அட்டக்க என்று நட்பு நாடி வந்த உறவு முறை தடுக்கிறது.
என்ன மீசை முறுக்குகிறாயா? அது ஆபத்தின் அறிகுறி. உன்னை உடனடியாக சிறைபிடிக்க உத்தரவிடுகிறேன்.
என்ன வரச்சொல் பார்க்கலாம்.
வானர்மேன், உன்னை உடனடியாக கைது.
உயிருக்கு பயந்தவர்களே, உட்காருங்கள், உட்காருங்கள்.
அனைவரும் அமருங்கள்.
உயிருக்கு பயந்தவர்களே, உட்காருங்கள், உட்காருங்கள்.
கட்டபொம்மனே, உனக்கு இருமாப்பும் திமிரும் இன்னும் அழிவில்லையா?
உன்னை அழித்திருந்தால் என் அகமும் அழிந்திருக்கும். என்னை காட்டி கொடுத்த அந்த எட்டப்பனும் அழிந்திருப்பான்.
கட்டபொம்மனே, நல்லவர்களை திட்டாதே.
ஏ எட்டப்பா, ஏன் பயப்படுகிறாய்? உண்மையை கூறு, நாய்களை திட்டாதே என்று.
துரை அவர்களே, நன்றி உள்ளது நாய் ஒன்று மட்டும்தான், அது நமக்கும் பெருமைதான்.
ம், இருந்தாலும் இவன் யார் அதை சொல்ல?
அதுவும் சரிதான். அடக்கி ஆளும் உங்களை சொல்ல அடிபட்டவனுக்கு என்ன உரிமை இருக்கிறது?
ஏ எட்டப்பா, என்னை காட்டி கொடுத்தவனே, ஈன சொல் பேசாதே.
போதும், நிறுத்து. நீ கூறும் புத்திமதி மேலும் மேலும் குற்றங்களை கூடலாக்கி கொண்டு போகிறாய். உயிர் மேலே ஆசை இருந்தால் உனக்காக ஒரு நொடி ஒதுக்குகிறேன். மன்னிப்பு கேட்டுக்கொள்.
என்ன, நான் மன்னிப்பு கேட்பதா? என் கைகள் இங்கு சங்கிலியால் கட்டப்பட்டிருப்பது உன் தலை கழட்டப்படாமல் இருக்கத்தான். என் தாய் கேட்டிருக்க வேண்டும் இதை. அவள் தள்ளாத வயதிலும் பொல்லாத புலியாய் உன் மீது பாய்ந்திருப்பாள்.
என்ன திமிரு பேச்சு! வீரர்களை, இவரை கைது செய்து கொண்டு போய் அந்த புளியாமரத்தில் தூக்கிடுங்கள்.
நவுருங்கள். துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தை. என் வீரத்தன் இருந்த என் நாட்டில் எட்டப்பன் போல் சில நயவஞ்சகர்கள் இருக்கத்தான் செய்கிறார். உயிரை நயவஞ்சமாக கொன்றாலும் என் என் மண்ணில் ஆங்கிலேயருக்கு எதிரான சுதந்திர உணர்வு என்றும் ஓயாது. நன்றி.